பல பேருடைய பிரச்சனைகளை உங்களுடைய தோளிலே சுமக்கத் துவங்கும் பொழுது, பல பேருடைய துக்கங்களை உங்களுடைய மனதிலே சுமக்கத் துவங்கும் பொழுது, பல பேருடைய ஆதங்கங்களை உங்கள் இதயத்திலே ஏற்றுக்கொள்ள துவங்கும் பொழுது, உங்களாலும் நீங்கள் நினைத்ததை விட அளவுக்கு அதிகமாக சிந்திக்கவும் உழைக்கவும் உணரவும் உரைக்கவும் செயல்படவும் முடியும் என்பதை நீங்களே உணரத் துவங்குவீர்கள். அதுதான் கிருஷ்ணன் நமக்கு அளிக்கின்ற முதல் ஞானக்கண். ஞானக்கண் அப்படின்னா வெறும் ஏதோ ஒரு வித்தியாசமான அல்லது அபரிமிதமான அபூர்வமான சக்தின்னு நினைக்காதீங்க. நம்முடைய மனதை தாண்டி, நம்முடைய அறிவை தாண்டி நம்மையே நாம் பார்த்து கொள்ளுகின்ற தெளிவு.